வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அம்மா அறக்கட்டளையின் சார்பாக வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் நடத்தப்படக்கூடிய PGTRBக்கான போட்டித் தேர்வுக்கான அந்த அட்டவணை வந்துருச்சுங்க. அதாவது அட்டவணை அப்படின்றத விட நோட்டிபிகேஷன் வந்துருச்சு. PGTRBக்கான நோட்டிபிகேஷன் வந்துருச்சு. நீங்க எந்தெந்த சப்ஜெக்ட்ல எவ்வளவு வேகன்சி, அதுல பிசிக்கு எவ்வளவு, எம்பிசிக்கு எவ்வளவு, எஸ்சி எஸ்டிக்கு எவ்வளவு, பேக்லாக் வேகன்சி எவ்வளவு, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எப்ப இருந்து அப்ளை பண்ணலாம், லாஸ்ட் டேட் எப்ப, எக்ஸாம் டேட் எப்ப அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டாங்க. இந்த வீடியோ வந்து அதாவது இந்த வீடியோ வந்து நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. PGTRBல வந்து வெற்றி பெறுவதற்கான அந்த சூத்திரம் மந்திரத்தை தான் நம்ம இதுல வந்து நம்ம சொல்ல போறோம். PGTRB மட்டும் கிடையாதுங்க, நீங்க வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னாலும் அதற்கான அந்த தாரக மந்திரம் அதை வந்து நம்ம அந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். அதை தொடர்ந்து வந்து என்னென்ன சப்ஜெக்ட்டுக்கு என்னென்ன கேட்டகரியில எவ்வளவு போஸ்டிங் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த வெற்றியின் தாரக மந்திரம் என்ன அப்படின்னா, மெய்வருத்தம் பாரார் பசி நோக்கார் கண் துஞ்சார் எவ்வவ தீமையும் மேற்கொள்ளார் செவ்வி அருமையும் பாரார் அவமதிப்பும் கொள்ளார் கருமமே கண்ணாயினார். இந்த மாதிரி நிலையில இருந்து நீங்க படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால வெற்றி பெற முடியுங்க. அதாவது மெய்வருத்தம் பாரார் பசி நோக்கார் கண்துஞ்சார் எவ்வவ தீமையும் மேற்கொள்ளார் செவ்வி அருமையும் பாரார் அவமதிப்பும் கொள்ளார் கருமமே கண்ணாயினார். நிறைய மோட்டிவேஷன் கிளாஸ்ல வந்து நான் இதை வந்து சொல்லியிருக்கேன். இந்த நீதிநெறி விளக்கம், குமரகுருபருடைய நீதிநெறி விளக்கத்துல வரக்கூடிய அந்த பாடலை வந்து நிறைய மோட்டிவேஷன் கிளாஸ்ல வந்து சொல்லியிருக்கேன். நிறைய பேர் வந்து மோட்டிவேட் ஆகி வாழ்க்கையில வந்து சக்சஸ் பண்ணியிருக்காங்க. நீங்க டிஆர்பி எக்ஸாம்ல மட்டும் கிடையாதுங்க, நீங்க வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னாலும் இந்த தாரக மந்திரம் வந்து உங்களுக்கு கண்டிப்பா வந்து இருக்கணும். அப்பதான் வந்து பார்க்க முடியும், நம்ம வந்து நம்மளால வந்து வெற்றி பெற முடியும். இன்னைக்கு வெற்றி பெற்றவர்கள்ல 100க்கு 99% 100க்கு 99% வந்து இந்த மாதிரி இருந்தவங்க தான் வெற்றி பெற்றிருக்காங்க. ஒரே 1% தான் அதிர்ஷ்டத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அதிர்ஷ்டம் அப்படின்னா என்ன? அதிர்ஷ்டம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அது இஷ்டத்துக்கு வர்றதுக்கு பேர் தாங்க அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் அப்படின்னா அது இஷ்டத்துக்கு வர்றதுக்கு பேர் தான் அதிர்ஷ்டம். அது இஷ்டத்துக்கு வர வரைக்கும் நம்மளால வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. அப்ப வந்து மெய்வருத்தம் பாரார், எந்த ஒரு மெய் அப்படின்றது உடல், உடல் உழைப்பால் வரக்கூடிய வருத்தத்தை எல்லாம் பார்க்க கூடாதுங்க. கை வலிக்குது, கால் வலிக்குது, என்னால முடியல, தலைவலிக்குது, இந்த மாதிரி இருந்தா அப்படின்னா நம்மளால வந்து சக்சஸ் பண்ண முடியாது. அதான் வந்து மெய்வருத்தம் பாரார். அதுக்கடுத்து வந்து பசி நோக்கார். இது வந்து உங்களுக்கு பெரிய அளவுல எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இன்னும் நிறைய பேத்துக்கு வந்து பசிக்கும், ஆனா அதெல்லாம் பொருட்படுத்தாம தான் செய்யக்கூடிய வேலையில, அதை படிக்கிறதா இருந்தா படிக்கிறவங்க, அல்லது வேற ஒரு பிசினஸ் செய்யறவங்க, பிசினஸ் தொழில் செய்யறவங்களா இருந்தா அந்த தொழில்ல, அல்லது விளையாட்டுல ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தா அந்த விளையாட்டுல, இசையில ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தா இசையில, அல்லது பொது தொண்டுல ஈடுபடக்கூடியவங்களாக இருந்தா அந்த பொது தொண்டுலயே தனது முழு கவனத்தையும் செலுத்திருப்பாங்க. அதான் பசி நோக்கார். பசி வந்து ஒரு பொருட்டாக எடுக்காம தான் செய்யக்கூடிய காரியத்துல வந்து தொடர்ந்து வந்து ஈடுபடுவாங்க. அதுக்கடுத்து வந்து கண் துஞ்சார். எப்ப தூங்குறோம் எப்ப எந்திரிக்கிறோம் அப்படின்றதே தெரியாதுங்க. அதான் வந்து கண் துஞ்சார். நிறைய பேர் படிக்கிறவங்க பாத்தீங்க அப்படின்னா 12 மணி வரைக்கும் படிப்பாங்க. அதுக்கடுத்து காலையில 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு படிப்பாங்க. இதே மாதிரி நானும் படிச்சிருக்கேன். நைட்டு 12 மணி 1 மணி வரைக்கும் படிப்பாங்க. காலையில 2 மணி 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி கண் துஞ்சார். படிக்கிறது மட்டும் கிடையாது, எல்லா தனது நோக்கம் எதுவோ அதுல அந்த செயல்ல ஈடுபடும் போதும் அந்த தூக்கம் அப்படின்றதே இருக்காதுங்க. இடைவிடாத நினைப்பால் நான் தான் அடையக்கூடிய இலக்கை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான செயல்கள்ல நான் வந்து நம்ம இருப்போம். கண் துஞ்சார். எந்த அந்த அதாவது உறக்கம் கொள்ளாமல் தான் செய்யக்கூடிய பணியில தொடர்ந்து செய்யக்கூடியவங்க. அதுக்கடுத்து எவ்வவர் தீமையும் மேற்கொள்ளார். இதுல இருக்கிறதே மிக முக்கியமான பாயிண்ட் தாங்க. எவ்வவர் தீமையும் மேற்கொள்ளார். யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யக்கூடாது. யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யக்கூடாது. அதாவது போட்டி இருக்கலாம், ஆனா பொறாம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அவெல்லாம் பாஸ் ஆகிட்டான், அவெல்லாம் வந்து பெரிய ஆள் ஆகிட்டான், அவனை வந்து அந்த மாதிரியான ஒரு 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 திங்கிங் வந்து இருக்கக்கூடாது. மற்றவங்களுக்கு வந்து உதவணும், மற்றவங்களுடைய முன்னேற்றத்துக்கு வந்து நம்ம காரணமாக இருக்கணுமே ஒழிய அடுத்தவங்களுடைய வீழ்ச்சிக்கு வந்து நம்ம காரணமாக இருக்கக்கூடாதுங்க. அதான் வந்து எவ்வளவு தீமையும் மேற்கொள்ளார். எந்த ஒரு தீமையையும் அடுத்தவங்களுக்கு இடையூறு செய்யக்கூடியதாக. இந்த ரன்னிங் ரேஸ் எல்லாம் போனோம் அப்படின்னா ஒரு சில போய்கிட்டே இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா பக்கத்துல இருக்கவனுடைய காலை வந்து தட்டி விட்டுருவாங்க. அவன் கீழே விழுந்தா இவன் வந்து ஓடி பிரைஸ் வாங்கிடுவான். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எவ்வளவு தீமையும் மேற்கொள்ளார். செவ்வி அருமையும் பாரார். காலத்தின் அருமை கருதாமல், எந்த நேரத்துல எதை செய்யறோம் அப்படின்றது இல்லாம தொடர்ந்து தன்னுடைய இலக்கை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் வந்து நம்மளால வந்து வெற்றி பெற முடியும். செவ்வி அதாவது காலத்தின் அருமையை பாராமல், நேரங்காலம் தெரியாம உழைக்கிறேன். ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் நேரங்காலம் தெரியாம படிக்கிறேன், நேரங்காலம் தெரியாம நான் உழைக்கிறேன், நேரங்காலம் தெரியாம வந்து நான் வந்து விளையாட்டு போட்டிகள்ல வந்து ஈடுபடுறேன், அதனால வந்து என்னால ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வர முடியுது, டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வர முடியுது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி செவ்வி அருமையும் பாரார், அவமதிப்பும் கொள்ளார். அடுத்து வந்து நம்ம ஒரு மாதிரி மோசமா நினைச்சிட்டான், அவன் வந்து என்ன மதிக்கல, அவன் வந்து என்னை கீழ்த்தரமா நினைக்கிறான், என்னை வந்து கண்டுக்க மாட்டான், அந்த மாதிரி இல்லாம எந்த பிறர் செய்யக்கூடிய அவமதிப்பை கொள்ளாத ஒரு நபராக, அதாவது போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவமதிப்பும் கொள்ளார், கருமமே கண்ணாயினார். கர்மம் அப்படின்னா தான் செய்யக்கூடிய ஒரு காரியத்தை, அதாவது நான் ஒரு காரியத்தை எடுத்தேன் அப்படின்னா அதை வந்து நான் முடிக்காம விட மாட்டேன், அதிலே வந்து கண்ணாக இருப்பேன். அதாவது வலிமேல் விழி வைத்து காத்திருப்பது போல அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு செயலை எடுத்தேன் அப்படின்னா அதுல எவ்வளவு இடைஞ்சல்கள் வந்தாலும், எவ்வளவு அவமதிப்புகள் வந்தாலும், எத்தனை பேர் நமக்கு அதுக்கு தீமைகளை செஞ்சாலும் நான் எடுத்த காரியத்தை முடிக்காம விட மாட்டேன். நான் வந்து ஒரு போலீஸ் எஸ்ஐ எக்ஸாம்ல பாஸ் ஆகணும் அப்படின்னா அந்த இலக்கை ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும் அதை எல்லாத்தையும் ஒதுக்கி விட்டுட்டு நான் வந்து அந்த இலக்கை வந்து அடைவேன். நான் வந்து எஸ்ஐ ஆகிருவேன், sub inspector of police அந்த எக்ஸாம் வந்து நான் கண்டிப்பா வந்து ஜெயிச்சிருவேன். அல்லது இப்ப ஒரு முதுகலை ஆசிரியராக PG TRB முதுகலை ஆசிரியராக நான் கண்டிப்பா ஜெயிப்பேன், எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும். நிறைய பேர் பாத்தீங்களாக்க சின்ன குழந்தைகளா இருக்கும், எந்த நேரம் வீட்டுல டிஸ்டர்பாவே இருக்கும். ஆனா இருந்தாலும் அவங்க வந்து தொடர்ந்து தான் எடுத்த காரியத்தை வந்து முடிக்காம விட மாட்டாங்க. படிக்கிறதுல மட்டும் கிடையாது, தான் செய்யக்கூடிய தொழிலையும் சரி, மற்ற எந்த ஒரு பொது தொண்டுலையும் சரி, ஒருத்தர் வந்து எந்த ஒரு இடையூறுகள் வந்தாலும் அதை எதுவுமே பொருட்படுத்தாம தான் செய்யக்கூடிய காரியத்தை முடிக்கிற வரைக்கும் அவங்க வந்து ஓய மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதான் வந்து மெய்வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண்துஞ்சார், எவ்வவ தீமையும் மேற்கொள்ளார், செவ்வி அருமையும் பாரார், அவமதிப்பும் கொள்ளார், கருமமே கண்ணாயினார். இந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து படிக்கக்கூடிய பிள்ளைங்களாக இருந்தா படிக்கிறதுல நம்மளால வந்து ஃபர்ஸ்டா வர முடியும். வேலை தேடக்கூடியவர்களாக இருந்தால் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில வந்து நீங்க வந்து அதாவது உங்களது இலக்கு, வேலை தேடக்கூடியவர்களாக இருந்தால் நீங்கள் நினைக்கக்கூடிய வேலையை கண்டிப்பாக நீங்கள் வந்து அடைவீர்கள். அந்த தேர்வுல வந்து உங்களால தேர்ச்சி பெற முடியும். அல்லது ஒரு தொழில் செய்யறவங்களாக இருந்தாலும் சரி, அந்த தொழில வந்து நம்ம கண்டிப்பாக அந்த இலக்கை அடைய முடியும். அல்லது ஒரு பொது தொண்டு செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் அந்த தொண்டை வந்து நம்ம வந்து செவ்வனே வந்து நம்ம செய்து முடிக்க முடியும். சரி, அதுக்கடுத்து வந்து இன்னொரு மந்திரம் வந்து இருக்குதுங்க. இன்னொரு மந்திரக்கோள் என்ன அப்படின்னா, உதாரணத்துக்கு இதுவும் வந்து நான் நிறைய மோட்டிவேஷன்ல வந்து சொல்லியிருப்பேன். இன்னைக்கு வந்து டிஆர்பி எக்ஸாம் வந்து இன்னைக்கு காலையில 10, இன்னைக்கு 10ஆம் தேதி 10/7/2025 காலையில 5 மணி, காலையில 4:45க்குலாம் வந்து வாட்ஸ்அப் பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லா வந்து நோட்டிபிகேஷன் வந்துருச்சுங்க. எப்பயுமே வந்து இன்னைக்கு நோட்டிபிகேஷன் போட்டாங்க அப்படின்னா ஒரு வாரம் 4 நாள் கழிச்சு தான் வந்து அது ஜிஓவாக வரும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு காலையில அதிகாலையிலேயே இந்த நோட்டிபிகேஷன் வந்து வந்துருச்சு. அப்ப இந்த எக்ஸாம்ல வந்து நம்ம பாஸ் ஆகணும், வெற்றி பெறணும் அப்படின்னா எப்படியெல்லாம் படிக்கணும் அப்படின்றதுக்கு இந்த நீதிநெறி விளக்கத்துல இருந்து சொல்லியாச்சு. அதுக்கடுத்து இன்னொரு ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லலாம் அப்படின்னு வந்து இருக்கிறேன். இதுல என்ன அப்படின்னா, இப்போ ஒரு நபர், இப்ப நீங்களே இருக்கீங்க, நம்மளே இருக்க அப்படின்னா காலையில கிளம்பி ஒரு ஆபீஸ்க்கோ ஸ்கூலுக்கோ கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். அந்த டயத்துக்கு வந்து போகணும். ஒரே பஸ்ஸு, அந்த பஸ்ஸு நம்ம அந்த பஸ்ஸுக்கு போய்கிட்டு இருக்கோம். பஸ்ல தான் போகணும். பஸ்ஸுக்காக நம்ம போய்கிட்டு இருக்கோம். பஸ் வந்து மூவ் ஆயிருது. அந்த சமயத்துல நம்ம எப்படி ஓடுவோம்? வேகமா ஓடி வந்து அந்த பஸ்ஸை வந்து பிடிப்போம். எப்படின்னா நம்ம மேக்கப்லாம் கலைஞ்சிராம, பாக்கெட்ல இருக்கிறது எதுவும் கீழே விழுந்துடாம பேக்கை கரெக்டா பிடிச்சிக்கிட்டு ஓடி வந்து பஸ்ஸு வந்து ஏறி வந்து பயணிப்போம். வேகமா ஓடுவோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே நபர் ஊர்ல நடைபெறக்கூடிய ஒரு விளையாட்டு போட்டி அல்லது ஸ்கூல்ல நடைபெறக்கூடிய ஒரு விளையாட்டு போட்டி, அதுல வந்து ஓட்டப்பந்தயத்துல வந்து நம்ம நிக்கிறோம். அந்த ஓட்டப்பந்தயத்துல வந்து ஓடுவதற்கு தயாராக இருக்கிறோம். விசில் ஊதிடுறாங்க. அந்த சமயத்துல எப்படி ஓடுவோம்? வேகமா ஓடுவோம். வேகமா வந்து ஓடி எப்படியும் நம்ம பரிசை பெற்றணும் அப்படின்ட்டு வந்து வேகமாக ஓடுவோம். அதே நபர் வந்து ஒரு எஸ்ஐ எக்ஸாம், உதாரணத்துக்கு நம்ம எஸ்ஐ எக்ஸாமே வந்து வச்சுக்கலாம். எஸ்ஐ எக்ஸாம் ஒரு டிகிரி முடிச்சுட்டாங்க, 28 வயசு ஆகுது. 28 வயது தான் இறுதியான வயதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் வித்தியாசப்படும். 28 வயசு தான் கடைசி வயசு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரிட்டன் எக்ஸாம் எழுத்து தேர்வுல பாஸ் ஆயிட்டாங்க. அதுக்கடுத்து வந்து 1500 மீட்டர் ஓடி முடிச்சாச்சு. ரோப் கிளைம்பிங் கயிறு ஏறுறது ஏறிட்டாங்க. லாங் ஜம்ப் எல்லாம் முடிஞ்சுச்சு. அதுலயும் வந்து எல்லாத்துலயும் நல்லா ஃபுல் ஸ்டார் வாங்கிட்டாங்க. அதுக்கடுத்து கடைசியாக 100 மீட்டர்ல வந்து கலந்துக்கிறாங்க. அந்த 100 மீட்டர்ல வந்து நாம வின் பண்ணிட்டோம் அப்படின்னா, அந்த 13.5 செகண்ட் அதுக்குள்ள நம்ம வந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இந்த போஸ்டிங் கன்ஃபார்ம். ஒரு எஸ்ஐ அப்படின்னா நினைச்சு பாருங்க, யூனிஃபார்ம், ஒரு ரிவால்வர் கொடுத்துருவாங்க, ஒரு ஸ்டேஷனுக்கே அவரு தான் இன்சார்ஜ். அந்த ஒரு ஸ்டேஜ். அந்த சமயத்துல நம்ம எப்படி ஓடுவோம் அப்படின்னா இன்னும் வேகமாக ஓடுவோம். இன்னும் வேகமாக வந்து நம்ம ஓடுவோம். அதாவது வாழ்வா சாவா போராட்டம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த மாதிரியான மைண்ட் செட்ல வந்து ஓடுவோம். அதே நபர் தனியா ஏதோ ஒரு டூர் போறாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவோமே, திருநெல்வேலி மாவட்டம் களக்காடு முண்டந்துறை புலிகள் சரணாலயத்துல வந்து டூர் போறோம், ஒரு பிக்னிக் போறோம், தனியா நம்ம ஒருத்தர் மட்டும் மாட்டிக்கிட்டோம். எல்லாரும் வெளியில போயிட்டாங்க, நம்ம தனியா வந்து ஒருத்தர் மட்டும் மாட்டிக்கிட்டோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அது முண்டந்துறை, களக்காடு முண்டந்துறை புலிகள் சரணாலயம். ஒரு புலி நம்மளை துரத்துது. அந்த சமயத்துல நம்ம எப்படி ஓடுவோம்? எப்படி ஓடுவோம் அப்படின்னா வேகமாக ஓடுவோம். எவ்வளவு வேகமாக ஓட முடியுமோ அந்த அளவுக்கு வேகமாக ஓடுவோம். அந்த சமயத்துல இப்ப நீங்க பாருங்க, ஒரு பஸ்ஸுக்கு நம்ம ஓடுறதுக்கும், பஸ்ஸை பிடிக்கிறதுக்காக நம்ம ஓடுறதுக்கும், ஒரு ஓட்டப்பந்தயத்துல நம்ம ஓடுறதுக்கும், ஒரு போலீஸ் அல்லது எஸ்ஐ எக்ஸாம்ல செலெக்ஷன்ல ஓடுறதுக்கும், அதே ஒரு புலி துரத்தும் போது ஓடுறதுக்கும், ஒவ்வொரு இதுக்குமே வேகமா தான் ஓடுவோம். அந்த வேகமானது வித்தியாசப்படும். இந்த கடைசியாக சொன்ன அந்த புலி துரத்தும் போது நம்ம ஓடுறோம் அப்படின்னா எப்படி ஓடுவோம்னா, அதாவது உடல் பொருள் ஆவி ரத்தம் சத நாடி நரம்பு இதுல இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளையும் ஒன்று திரட்டி நம்ம ஓடுவோம். இதுதான் வாழ்க்கை. இல்லாட்டி அப்படின்னா கிடையாது. உடல் பொருள் ஆவி ரத்தம் சத நாடி நரம்பு இதுல அனைத்தில் இருக்கக்கூடிய சக்திகள் அனைத்தையும் நம்ம வந்து ஒன்று திரட்டி ஓடுவோம். சரிங்களா? இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நீங்க ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய படிப்பு எப்படி இருக்கணும், உங்களுடைய ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்கணும், உங்களது எண்ணம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, கடைசியாக ஒரு புலி துரத்தும் போது நம்ம ஓடுறோம் அப்படின்னா எந்த அளவுக்கு ஓடுவோமோ அதே மைண்ட் செட்ல நாம ப்ரிப்பேர் பண்ணாதான் நம்மளால வந்து ஜெயிக்க முடியும். சாதாரணமாக ஒரு பஸ்ஸை பிடிக்கிறதுக்கு ஓடுறது மாதிரி ஓடினாலோ, அல்லது ஓட்டப்பந்தயத்துல ஓடுறது மாதிரி ஓடினாலோ, அல்லது போலீஸ் எக்ஸாமுக்கு ஓடுறது மாதிரி ஓடினாலோ உங்களால வந்து வின் பண்ண முடியாது. இன்னும் கூடுதலாக நீங்க முயற்சி பண்ணி ஓடினா தான் உங்களால வந்து சக்சஸ் பண்ண முடியும். நீங்க சினிமாவில எல்லாம் கேட்டிருப்பீங்க, ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்ரா அப்படின்ட்டு. அதாவது இது வந்து ஏதோ ஒரு டயலாக் மட்டும் கிடையாதுங்க, இது வந்து உண்மை. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அந்த அளவுக்கு வந்து சக்தி இருக்குது. அது வந்து எப்ப வெளிப்படும் அப்படின்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் வெளிப்படும். சரிங்களா? அந்த மாதிரி வந்து நீங்க தொடர்ந்து படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்க வந்து வெற்றி பெற முடியும். சரிங்களா? திரும்பவும் சொன்ன அப்படின்னா, மெய்வருத்தம் பாரார் பசி நோக்கார் கண்துஞ்சார் எவ்வவ தீமையும் மேற்கொள்ளார் செவ்வி அருமையும் பாரார் அவமதிப்பும் கொள்ளார் கருமமே கண்ணாயினார். இந்த பாடலை வந்து நீங்க நல்லா நினைவு வச்சுக்கிட்டு படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களால வந்து வெற்றி பெற முடியுங்க. அதுக்கடுத்து வந்து இன்றைக்கு போட்டிருக்கக்கூடிய இந்த 10/7/2025 இன்றைக்கு டேட்டுக்கு வந்து நோட்டிபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. PGTRB ஹிஸ்டரி, சாரி ஒவ்வொரு தடவையும் PGTRB ஹிஸ்டரிக்கே வந்து வீடியோ போட்டு அதே வந்துருச்சுங்க. அதான் PGTRBல அனைத்து தேர்வுகளுக்கும் அனைத்து பாடங்களுக்குமான அந்த வேகன்சி லிஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. தமிழ்ல பாத்தீங்க அப்படின்னா 216 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. 216 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க தமிழ் பாடத்துக்கு மட்டும். இதுல வந்து பிசி, எம்பிசி, அதாவது ஓசி, பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி, அதுக்கு உள்ளேயே வந்து விமன் கோட்டா இருக்குது. அதுக்கடுத்து தமிழ் மீடியம் கோட்டா இருக்குது. நீங்க தமிழ் மீடியம் கோட்டா தமிழ் சப்ஜெக்ட்டுக்கு படிக்கக்கூடியவங்க தமிழ் மீடியம் கோட்டாவை வந்து நீங்க பயன்படுத்திக்கலாங்க. அதுக்கடுத்து ஆங்கிலத்துக்கு பாருங்க 197 போஸ்ட் வந்து, இங்கிலீஷுக்கு வந்து 197 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. கணிதத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க 232 போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இயற்பியலுக்கு பாத்தீங்க அப்படின்னா 233 போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. வேதியியல் கெமிஸ்ட்ரிக்கு வந்து 217 போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. தாவரவியலுக்கு 147 போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. பாட்னிக்கு வந்து 147 போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. விலங்கியல் ஜுவாலஜிக்கு பாத்தீங்க அப்படின்னா 131 போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. வணிகவியல் அக்கௌண்டன்சி காமர்ஸ் 198 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. வணிகவியலுக்கு 198 வேகன்சி கொடுத்துருக்காங்க. பொருளியலுக்கு பாருங்க 169 வேகன்சி கொடுத்துருக்காங்க. 169 போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வரலாறுக்கு பாருங்க 68 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. வரலாறுக்கு 68 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து புவியியலுக்கு பாருங்க 15 வேகன்சி தான் கொடுத்துருக்காங்க. ஆனா புவியியல் படிச்சவங்களும் குறைவாகத்தான் இருக்கும். எம்எஸ்சி ஜியாகிரபி பிஎட் முடிச்சவங்க வந்து ரொம்ப குறைவாகத்தான் இருக்கும். 15 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அரசியல் அறிவியல் பொலிட்டிக்கல் சயின்ஸ் இதுவும் படிச்சீங்க பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரேரா தான். பிஎட்லேயே வந்து ரொம்ப ரேரான காலேஜஸ்ல மட்டும்தான் இருக்கும். சைதாப்பேட்டையில இருக்கு. அதை மாதிரி ஒரு சில காலேஜில் மட்டும்தான் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா 14 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க பொலிட்டிக்கல் சயின்ஸ். கணினி பயிற்றுனர் நிலை 1 இதுக்கு பாத்தீங்களாக்கா 57 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. முன்னாடி எல்லாம் கணினி பயிற்றுனருக்கு ஒரு தடவை தனியா கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. இப்ப பிஜி டிஆர்பியோடு சேர்த்தே கால்ஃபர் பண்றாங்க. 57 வேகன்சி. அதுக்கடுத்து உடற்கல்வி இயக்குனர் நிலை 1 பிசிக்கல் டைரக்டர், பிசிக்கல் டைரக்டருக்கு வந்து 102 போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து 1996 போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இது இல்லாம பேக்லாக் வேகன்சி அது வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பேக்லாக் வேகன்சில பாத்தீங்களாக்கா மாற்றுத்திறனாளிகளுக்கான வேகன்சி தான் அதுல இடம்பெற்றிருக்கு. இதற்கு வந்து இன்றைக்கு டேட்டு 10/7/2025 இன்னைக்கு தான் நோட்டிபிகேஷன் வந்திருக்கு. இன்னையிலிருந்தே நீங்க வந்து ஆன்லைன் வழியாக வந்து நீங்க விண்ணப்பிக்கலாம். அதற்கான அந்த வெப்சைட்டும் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. வெப்சைட் அட்ரஸ் வந்து நீங்க கொடுத்துருக்காங்க. அந்த டிஆர்பி அந்த வெப்சைட்ல போய் நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். லாஸ்ட் டேட் பாத்தீங்க அப்படின்னா 12/8/2025, ஆகஸ்ட் மாசம் 12ஆம் தேதி பிற்பகல் 5 மணியோட முடியுதுங்க. இன்னும் நமக்கு டேட் இருக்குல்ல, இன்னும் இவ்வளவு நாள் இருக்குது அப்படின்லாம் நீங்க வந்து வெயிட் பண்ண வேண்டாங்க. இன்றைக்கே நீங்க வந்து அந்த ப்ராசஸ் வந்து ஆரம்பிச்சிருங்க. அல்லது இன்னும் 1 or 2 டேஸ்ல வந்து ஆரம்பிச்சிட்டீங்களாக்கா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க.
இதோடைய எக்ஸாம் என்னைக்கு அப்படின்னா செப்டம்பர் மாசம் 28ஆம் தேதி 28/9/2025 அன்னைக்கு இந்த எக்ஸாம் வந்து நடக்குதுங்க. அதாவது இந்த எக்ஸாம் வந்து மிக குறுகிய காலத்துல வந்து போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி மாதிரி இல்லை, ரொம்ப குறுகிய காலத்துல வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா வர்ற மார்ச்லயே எலெக்ஷனுக்கான மும்முரமான வேலைகள் எல்லாமே ஆரம்பிச்சிருவாங்க. ஏப்ரல்ல எலெக்ஷன் இருக்கும். மே 15க்கு உள்ள வந்து அது அடுத்து புதிதாக வரக்கூடிய ஆட்சி, அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் அவங்க வந்து பதவியேற்றுவாங்க. அப்ப அதுக்கு உள்ள, அதாவது ஜனவரி பிப்ரவரின்னு வந்துருச்சு அப்படின்னாலுமே அந்த எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னாலுமே நோட்டிபிகேஷன் எதுவுமே போட முடியாது. அதனாலதான் முன்னாடியே வந்து போட்டாங்க. அதற்கு முன்னாடியே எக்ஸாமும் வச்சு ரிசல்ட்டும் போட்டு சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனும் முடிஞ்சு அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் கொடுத்துருவாங்க. ஏன்னா அப்பதான், அதாவது இந்த கவர்மெண்ட் வந்த பின்னாடி முதன் முதல்ல கால்ஃபர் பண்ணி பிஜி வந்து கால்ஃபர் பண்ணி போஸ்டிங் போட போறாங்க. அப்படின்றப்ப இந்த மார்ச்சுக்கு முன்னாடியே கண்டிப்பாக உங்களுக்கான அரசு வேலை வந்துடும். அப்போ வந்து நம்ம அதுக்கான நம்ம வேலைகளை வந்து இப்பயே ஆரம்பிச்சிடணும். முன்னாடியே ஆரம்பிச்சு தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க. இப்ப ஆரம்பிச்சாலும் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஃபர்ஸ்ட் மோட்டிவேஷனை சொல்லிட்டு இந்த வேகன்சி எல்லாம் சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் ஃபர்ஸ்ட் வந்து மோட்டிவேஷன் சொன்னேன். அந்த மாதிரி வந்து நீங்க தொடர்ந்து நீங்க பயிற்சி முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால வந்து வெற்றி பெற முடியும். தொடர்ந்து இந்த PG TRB தொடர்பான மற்ற தகவல்களும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோல வந்து நான் அப்லோட் பண்றேங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து தெரிவிக்கலாம். உங்களுக்கு சந்தேகங்களுக்கான வீடியோவும் தனியாக வந்து போடப்படும். தொடர்ந்து இதே போல அதாவது PG TRB தொடர்பான மற்றும் எஸ்ஐ எக்ஸாம், போலீஸ் எக்ஸாம், இந்த எக்ஸாமுக்கான டெட்டு, இந்த மாதிரியான எக்ஸாமுக்கான வினா விடைகளும் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். யோகாசனங்கள் தொடர்பான வீடியோக்களும் போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ உங்களுக்கு அதனால வந்து இந்த சேனலை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான வீடியோக்கள் வந்து வரும்போது வந்து நீங்க வந்து பார்த்துக்கலாம். இதே போல PG TRB தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. உங்களுக்கு சந்தேகங்கள் வந்து நிவர்த்தி செய்யப்படும். பொதுவாக வந்து நம்ம PG TRB ஹிஸ்டரிக்கான அந்த வீடியோக்கள் எல்லாமே அதிகமாக அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து வந்து ஹிஸ்டரி படிக்கக்கூடியவங்க நமது வீடியோவை வந்து பாருங்க. போலீஸ் எக்ஸாம் அல்லது எஸ்ஐ எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்களும் நம்ம வீடியோ வந்து பாருங்க. உங்களுக்கான அந்த முந்தைய ஆண்டு வினா விடை குறிப்புகளும் வந்து நம்ம இதுல வந்து போட்டுக்கிட்டு இருக்கோங்க. உங்களது நல்ல நோக்கங்கள் அனைத்தும் நிறைவேற எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இதோடு இந்த வீடியோ வந்து நம்ம முடிச்சிருவோங்க. அடுத்து இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை வந்து நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.